ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, வெண்பா கிட்ட வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. பேசிகிட்டு இருக்கும்போது வந்து தம்பி பாப்பா வந்து கிடைப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டாங்க. உனக்கு வந்து தம்பி பாப்பாலாம் இல்லைம்மா, உங்கள் தாத்தா வந்து என்கிட்ட வந்து பேசினார். யாருமா, எந்த தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கறதுக்கு வந்து வெண்பா வந்து கேட்குறாங்க. யாரும் இல்லை, உங்கள் கதிரேசன் தாத்தா தான். அவர் வந்து உன்னை வந்து அவங்களுடைய வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டார். அப்போ வந்து நீங்கள் வந்து அமுச்சிடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லியும் வெண்பா வந்து மல்லியை பார்த்து வந்து கேட்குறாங்க. அப்படி வந்து கேட்கும்போது, இல்லை நீங்கள் வந்து கஷ்டப்படுறது வந்து என்னால் வந்து தாங்க முடியல வெண்பா குட்டி, நீ வந்து உங்கள் தாத்தா கூட போயிட்டு ஆச்சு வந்து கொஞ்ச நாளைக்கு வந்து ஜாலியாக இரு, நம்ம வந்து காசு பணம் சம்பாதிக்கிற வரைக்கும், உங்கள் அப்பா கொஞ்சம் காசு பணம் சம்பாதிக்கிற வரைக்கும் நீ வந்து அங்கே இருக்கிறது தான் வந்து உனக்கு வந்து நல்லதாக இருக்கும். நீ வந்து வசதியாக இருந்துட்டு பிறந்ததுலேருந்து வந்து வசதியாக இருந்த, ஆனால் இப்போ வந்து நீ வந்து அந்த வசதியெல்லாம் வந்து இல்லாமல் உன்னால் வந்து வாழ முடியாதுன்னு வந்து எனக்கு வந்து தெரிய வருது. அதனால தான் வந்து சொல்கிறேன், நீ வந்து அங்கே போய் இருக்கிறது வந்து எனக்கு வந்து கொஞ்சம் வந்து ஆறுதலாவாச்சும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து சொல்ல வராங்க. அதை வந்து வெண்பா வந்து கேட்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து கேட்க மாட்டாங்க. நான் மட்டும் வந்து எப்படி வந்து போவேன்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு வந்து நம்பிக்கை வந்தது, நீங்கள் வந்து எந்த தைரியத்தில் வந்து நீங்கள் வந்து அந்த மாதிரி வந்து கேட்பீங்க என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா வந்து மல்லியை பார்த்து வந்து கேட்கறதுக்கு வந்து ஆரம்பிக்கிறாங்க. அப்படி வந்து கேட்டால் வந்து மல்லி வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் இருந்தாலே வந்து மல்லிக்குள்ளே இருக்கிற வந்து கஷ்டம் வந்து என்ன, நம்ம குழந்தை வந்து கஷ்டப்படக்கூடாது, அங்கே போனால் வந்து கொஞ்சம் சொகுசாவாச்சு வந்து வாழ்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுவா, அதுக்காக தான் வந்து நான் வந்து அங்கே போகணுன்றதை வந்து முடிவெடுத்தேன், மற்றபடி வந்து வேறு எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி மனசுக்குள்ளே வந்து ஓடிட்டுருக்கு. ஆனால் இதை வந்து விஜய் வந்து கேட்டாருன்னா மல்லி மேலே வந்து செம கோவம் வந்து படுவார். ஏன்னா வந்து என் புள்ள வந்து என் கூட இருக்கிறது வந்து ஒரு பிரச்சனையும் வந்து எனக்கு வந்து இல்லை, உனக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருந்தால் வந்து சொல்லி சொல்லு, என் பிள்ளையை வந்து நான் வந்து பிச்சை எடுத்து கூட வந்து காப்பாற்றணும் தவிர அவர்கிட்ட வந்து அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து தெளிவாக இருக்கார் அந்த விஷயத்தில். அது அப்படியாப்பட்ட ஒரு முரண்பாடு வந்து அவங்களுக்குள்ள என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவருடைய பொண்ணை வந்து விஜய் வந்து கொன்னுட்டாரு, நான் வந்து என் மனைவியை வந்து எப்படி வந்து கொல்லுவேன் அப்படின்ற வாக்குவாதம் தான் அவங்க ரெண்டு பேருக்குள்ள பெரிய இதுவே. அவங்க ரெண்டு பேரும் மட்டும் ஒற்றுமையாக இருந்தால் கதிரேசனுடைய பிஸ்னஸை வந்து இப்போ வந்து டேக் ஓவர் பண்ணியிருப்பார் அவருடைய மருமகன் விஜய். ஆனால் வந்து அதெல்லாம் வந்து பண்ணாமல் விஜய் மேலே வந்து பழியை போட்டு சுமத்திக்கிட்டே இருக்காங்க. அது வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அப்படியாப்பட்ட பிரச்சனையை வந்து விஜய் மேலே வந்து காட்டி, விஜய் நீ தான் வந்து கொலை பண்ண அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் மேலே திருப்புறதுக்கான பழி என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அந்த காரணம் மட்டும் தெரிஞ்சதுன்னா வந்து ரொம்பவே வந்து நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது வந்து யார் வந்து கொலை பண்ணாங்க, ரேணுகா வந்து எப்படி வந்து இறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்ததுன்னா ரொம்பவே வந்து விஜய்க்கு வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வெண்பாவுடைய வாழ்க்கைக்கும் வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவங்க எல்லாருக்குமே வந்து ரேணுகா வந்து எப்படி வந்து இறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரணும். முக்கியமாக வந்து கதிரேசனுக்கு வந்து தெரிய வந்ததுன்னா அவர் வந்து ரொம்பவே வந்து சந்தோஷப்படுவார். என் பிள்ளைய வந்து விஜய் வந்து கொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய்க்கும் ஒரு ஆறுதலாக இருக்கும், கதிரேசனுக்கும் ஒரு ஆறுதலாக இருக்கும். அப்படியாப்பட்ட சமயத்தில் வந்து ரேணுகா வந்து அவர் வந்து கொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரும்போது மாப்பிள்ளையை வந்து நம்ம வந்து இவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவருக்கு தேவையானதை எல்லாத்தையுமே வந்து கொடுப்பாருன்னு தான் நினைக்கிறேன். அப்படி மட்டும் நடந்தால் ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாபா, see you, tata.